தலைப்பு செய்தி அர்ச்சுனாவின் சுத்துமாத்துக்கள் அம்பலம் மோசடியான குலீவன் வனீஸ்வரி நவாலி வட் என்ற சொந்த இடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி மன்ற ஒரு கட்சியோட

அவரெல்லாம் ஊடகத்தில் ஊடகத்துல தான் எல்லாம் சொல்லி ஊடகத்தில் ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித்தன் ஒரு தம்பி வையாமத்துக்கு பொறுப்பா அவரை விட்டார் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என் நம்பர்ல அவர்கள் அவங்களோட தொடர்பு உண்டு இப்படியாக்கா நீங்க எங்களோட நிக்கிறீங்களோண்ட நானும் என்னென்னா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களையும் நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்துல போய் எல்லாத்தையும் கதைக்குற அப்ப எங்களோட ஊர் மக்கள் பிரச்சனையும் அவர்லாம் கொண்டிருலாம் என்ற ஒரு நம்பி

சந்தேகம் து ஏ எப்படி மறைக்கணும் அதை வெளியிட முடியாம இருந்தார் அப்ப எங்கள்கிட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் இல்ல ஆவணங்களே வாங்கிட்டு போறேன் சைன் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட வேண்டிட்டு போனேன் நான் கேட்கறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ அப்படின்னு சொல்ல இல்ல இல்லையாக்கா தேவை இல்லையா அவரை நான் சந்திக்கணும் இப்ப உங்களை சந்திப்பேன் எல்லாத்தையும் நான் கேக்குறேன் கேட்க சொன்ன இல்லையாக்கா அவர் நேரம் இல்லாம ஓடி திரியுறாரு ஆனா தான் சொல்றேன் ஆக்கள் இருக்கணும்னா ஆக்கள் பற்றாக்குறை இருந்தது ஆக்கள் பெற்றாக்குற நான் ஓடி திரிக்கிறேன் நூறு கீழ ஓடி இந்த பக்கத்துல நான் மடக்கு கிழக்கு எல்லாம் போய் கேட்கறேன் செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறேன் பொம்பளை கேட்க ஓமன் சொன்ன புள்ள அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிற அப்படி அச்சனா பத்தி விசாரிக்கிறாங்க சொல்ல பேசுவார் நல்லவர்கள நான் பேசி இதை களைச்சு விட்டுறேன் நீங்க அந்த புள்ள அடுத்த நாள் பிடிக்க போன் எடுத்து சொல்லுது அய்யோ நாங்க வெறியல்ல அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் பெற மாட்டேன்னு எல்லாம் சொல்லிட்டு அப்ப நான் அந்த அந்த கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில நான் என்ன மகள் படிக்கிற மகள் இவற்ற ஆக்கள் பற்றாக்குறைக்காக கொடுத்தன அப்படி கொடுத்தா இல்லாட்ட இதுல போமில்லாம வேண்டி சைன் பண்ணிட்டு உங்களோட சைனு கடையில தான் வந்து வேண்டிடு கடையில தான் எல்லாம் வேண்டி இழப்போட்டு நான் கடைசி நாளும் கேட்கறேன் காசு வட்ட கடைசி நாள்ல அந்த காசு பற்றாக்குறையாண்டி வாய்ஸ் மெசேஜ் போட வயசு மெத்திய சொல்லு போட்டவன் காசு பற்றாக்குரியா இருக்க இல்ல வேட்பாளரும் காசை போடுபோ காசு பற்றாக்குறியா இருக்கன் கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதி தான் முடிவு டேட் அதுக்குடியில போடும்போ நீங்க வேட்பாளர் இல்லாத பட்சத்துல அந்த காசு திருப்பி தரப்படுமே நானும் என்ன சே உடனே காசு இல்லையே நான் உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல அந்த லட்சியன்ட தம்பி தன் அக்கவுண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டிருந்தவ கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தேன் அப்ப காசு நாங்கள இன்னத்துல பாக்கிறோம்டா இந்த கட்சி இது எல்லாத்தையும் அவர் டூடியூப்ல தான் பார்க்க வேண்டிகிட ஊடகத்துல எல்லாத்தையும் சொல்ற அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டிகிறார் கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ணிக்கிறேன்டா நாங்க விரணுமெல்லாம் விரத்தேவில் இல்லையக்கா நீங்க விரத்தேவில் என்ன தம்பி எல்லாத்தையும் சொல்லி போட்டு வேண்டி கொண்டு போயிட்டு கடைசியா என்னண்டா பன்னெண்டு மணி ரிஜெக்ட் டேட் முடியுது இருபதாம் தேதி குளோசிங் டேட்ன்றது எங்களுக்கு தெரியல அப்போ இரவு ஆறு மணிக்கு யூடியூப்ல அர்ஜுனாண்ட யூடியூப்ல பெருகுது வெளியாமன் இடிபிள மாதிரி தெரியல அப்ப நான் என்னென்ன உடனே இந்த தம்பி போன் எடுத்து கேட்கிறேன் என்ன தம்பி ரிஜெக்ட் அண்ட் சொல்ல சொல்ல பன்னெண்டு ஏழு மணிக்கு தான் நான் அப்ப எடுத்து கேட்டேன் ஓமாக்கா பைல உண்டுமா அக்கா இல்ல நாங்க ஜூஎஸ் கோட்டல்ல கௌசல்யா இரவு முப்பதுக்கு தங்களுக்கு வந்து நிக்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா காலமே வந்து கொண்டு நாங்கள் மூன்று பேர் மேற்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு இதுல பொறுப்பா நின்றது அவைய மூன்று பேரும் தாங்கள் போய் யூஎஸ் கோட்டில் கால மேலே வெயிட் பண்ணினது இப்ப பையனோட முக்கால் வரையும் இல்லையா கூப்பிடா கூப்பிடா விரை இல்லையென்றதும் தாங்கள் போய் இந்த அட்ரஸ்யா ஒன்றும் செய்ய இல்லாம அந்த போல தாங்க நிரப்பி நிராப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா பையனு நம்ம முக்கால் அடிக்கிற டாக்டரை அடிக்க அவர் சொல்ற ரொம்ப செய்யறீங்க பாங்க கொண்டு நம்ம பயனண்ண போய் நீங்க என்ன செய்ய முடியும் அங்கே அங்க கொண்டு போனா அங்க பைட் உள்ளுக்கு போகவே இல்லை பன்னெண்டு மணி கிட்டே ஆச்சு ஜூஎஸ் ஹோட்டல்ல இருந்து இப்ப கட்சி போகவே பன்னெண்டு மணி ஆயிடும் அப்ப பன்னெண்டு மணி கொண்டு எப்படி கொடுக்கறதுன்னு நான் வேற பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் விட்டேன் இப்படித்தானு எங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது நான் டென்ஷன் ஆயி கட்டி போட்டு அவர் பிரகாசம் என்றார் வடமராட்சிக்கு இதா இருக்கிறார் கருத்துரை இதுல வேட்பாளராக இருக்கிறவர் அவரையும் அவர் தான் என்ன முக்கியமா இதுக்குள்ள ஒன்ன்தான் நீங்க நில்லுங்கக்கா நான் ஆக்கள் பற்றாக்குறேன் சொல்றேன் நான் நம்ம நிக்க இல்லை எனக்கு வேணாம் எனக்கு வேற ஒரு இதுல எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன என் முகத்துக்கு போறோம் ஓட்டு நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணுன்றதுக்காக தான் எதுக்கு வேண்டேன் இல்லை இல்லை நில்லுங்க ஆக்கள் இருக்கணும் நீங்க எதாவது நிக்கணும் நாங்கள் பார்த்தா ஒருத்தரும் இல்லை அவருக்கு ஒரு தரும் அதுக்கு அப்புறம் போன் எடுக்கணும் நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய்ய அடுத்த நாள் பேசி போட்டு வச்சிட்டேன் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழமை போய் அவ்வளவு அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்ல அங்க உள்ளுக்கு போகாம இல்ல ரிஜெக்ட்டும் இல்ல ஃபைல் உள்ளுக்கு போனா தான் ரிஜெக்ட்னு சொல்லுவீங்க கேட்டேன் நம்ம கடிதம் எதாவது கொடுத்த நீங்களோ சார் இல்ல ஏனண்டா அர்ஜுனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தைய காசு கட்ட போன அப்பளம் விளங்கப்படுத்தி இருக்கிற தேர்தல் ஆணையாளர் இவ்வளவு நீங்க உங்களோட பேர்ல காசு கட்ட முடியாது சிஐ குழுவில் தான் போனோம் அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல உள்ளூராட்சி தேர்தல் சட்ட திட்டங்கள் வேறு அப்ப அதெல்லாம் நீங்க கட்ட முடியாது காசு அப்ப ரெண்டு பேரும் நிறுத்தி வச்சு வடிவ கௌசல்யாவையும் ராமநாத அர்ச்சினாவையும் வச்சு விலங்கப்படுத்தி இருக்கிறேன் அப்ப ராமநாதன் அச்சுனாட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு விலங்கப்படுத்துறீங்க முந்தது ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரிய கேள்வி கேட்கறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டிடுறது அப்படி உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்ப உங்களை கூப்பிட்டீங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர் வேலையத்தை ஒரு இடத்த கூப்பிட்டீங்களா கூப்பிடல திட்டம் செக் பண்ணி இருக்கிறீங்க வெளியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் இன்றைக்கு வந்தது இந்த மக்கள் வேற நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டு வந்து இவையோட நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம்

நாங்க போக முடியாம இருக்கேன் என்ன தெரியப்படுத்துறேன் அரியாரிகள் மத்தியில அவங்க கங்கள் கேட்கிறாங்கள கூப்பிடுங்க நாங்கள அதுக்குள்ள போறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பு நான் உள்ளூராக்கி தேர்தல் போனா எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு தெரிய வரும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துதான் நன்னுட்டு நான் கட்டேன் நான் இங்க போகறேன் நினைப்போ இதுங்க கடைசியில ஏதோ மாத்தி போட்டு இப்ப சிம்பிளா கையை விரித்துட்டு சொல்றீங்க அஹ் இந்த என்ன மயணிச்சு கொள்ளுங்க நீங்க ஊடகத்துலதான் அரிசியம் செய்யறீங்க உங்களை நம்பி நாங்கள எப்படி வர முடியும்

அவ எல்லாம் கஷ்டப்பட்ட மக்கள் அன்றாட முளைச்சி சாப்பிடுற மக்கள் ஊருக்கு இருக்கிறவைய நம்பாம நாங்கள் இவரை நம்பினது நாங்க செய்த குள்ள சரி உங்களோட இருக்கிற மக்கள் எங்களோட இருக்கிற வேட்பாளர் எங்களோட இருக்கிற கட்சிகள் நாங்க நம்பாம உங்களை நம்பி ஏமாந்துட்டோம் ஆனா இது எனக்கு ஒரு படிப்பு எங்கடா மக்களுக்கும் இந்த ஒரு குழிப்புணர்வு விருணும் தான் நான் வந்திருக்கிறேன் எல்லா மக்களும் மிதி ஒரு இதாகி போட்டு என்ன செய்யணும் நீங்க நீங்கள் இவர் சொல்கிறது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ட்ரெண்டு தேவை இவர் ஒரு தலைமத்துவம் வண்டா எப்படி இருக்கணும் பாராளுமன்றத்தில் நீ பத்து பேர் என்ன பத்து பேர் தலைத்துவத்துவம் இது நடக்க முடியாது நீ வந்து எப்படி ஒரு கட்சியை நடத்துவாய்

உள்ளூராட்சி தேர்தல் இது வந்து அரசியல் இது வந்து கிராமங்களுக்குள்ள நாங்கள் கட்டுற பணத்தை உங்களுக்கு திருப்பி பெற போதும் அடிபட்டு பேண்டி கொடுக்கிறது தான் இந்த உள்ளூராட்சி தேர்தல் அப்ப அதில் நாங்கள் வந்து மற்ற கட்சி அரைஞ்சி போட நினைவேக்க மக்களை தயவு செய்து நான் உங்களை கும்பிட்டு கேக்குறேன் இப்போ சொல்ற எந்த கட்சியை நீங்கள் ஆதரிக்க வேண்டாம் உங்களை ஊருக்கு நெல்லது செய்வினா உங்களுக்கு தெரியுமல்ல சனசம் யார் கொண்டு நடத்தினோம் அமைப்புகள் எங்களுக்கு அடிபட்டி தெரிவிக்காத இன்னைக்கு ஒரு கட்சியை சொல்வர் நாளைக்கு ஒரு கட்சியை சொல்வர் நாங்கள் முட்டாளா இருக்கிற உங்களை முட்டாளாய் கொண்டு இவர் வெளிநாட்டு வெளிநாட்டுல காசுலயே அந்த பணம் பண்ற ஆனா உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி அவசரம் காசு போடுங்க எங்களை தொகுதியில இருந்து அந்த தம்பி நாற்பதாயிரம் இது காசு போட்டிருக்க ஒவ்வொரு தொகுதியில இருந்து கொடுத்திருக்கி வெளிநாட்டுல இருக்கிற புல புலமேன்ற வெளிநாட்டுல இருக்கிறவையும் வெளிநாட்டுல இருக்கிற புரிஞ்சு கொள்ள போய் இப்ப இருக்க தனி இது உருவாக்கி கரைக்கிறீர்கள் பாட்டு உருவாக்கு நீங்கள் எல்லாம் இவரை வளர்த்து விட்டு அடிமட்டத்தில் இருக்க அப்பா அது மக்களை நம்பரைக்கிறீர்கள் மக்கள் அடிமை உண் உண்மையா அரசாங்க உத்தியோகத்தர் மாதிரி எல்லாருமே விவரமா இருக்கணும் பெரிய பெரிய இடத்துல இருக்கிற விவரமா இருந்தோம் நாங்களாம் அடிமட்டத்துல இருக்கிறோம் மக்கள் எல்லாம்ங்கிற இருக்கு இருக்கும் இன்னமோ வரப்போ இது நடக்க கூடாதுக்காக தான் நாமன்னா எனக்கு என்ன ஆனாலும் வர வேண்டும் பைல நீங்க என்ன என்னதுக்கு போயப்படியே நான் இவர் பேசுவேன் உ பொம்மனில பண்ணுவேன் தேவை நான் கதையான சில மீளங்களின் வழியில் வந்து நாடாளுமன்ற வேட்புமனு தாக்கல் செய்தவர் சிறப்பாக செய்தவர் உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கு நீண்ட காலம் இருந்தது வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட இவருக்கு இதுல நின்றவர் நாலு நாளைக்கு முன்னே வந்துட்ட கொழும்பில இருந்து வந்தவர் வந்தவங்க காசு கட்ட போன சொன்ன இவருக்கு என்னடான மாகாண சபையை பிடிக்கணும் மற்றது வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு நின்றா காணும் வடமராட்சியை தக்க வச்சா காணும் வலியாமத்தை இவர் கண்டுகொள்ள திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு நான் சொல்றேன் அடிச்சு சொல்றேன் இது திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு இவர் இதை எல்லாம் சொல்றாரு இதை விரவா ஓடி தின்னு சைன் வாங்கினா எல்லாம் போய் சுத்த போய் நான் ஒவ்வொரு யூடியூப்லையும் பார்க்க எனக்கு விளங்குது போய் யாருக்கள் பற்றாக்குறை இருக்கு முழுத்தலும் போய் சொல்றேன் அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் குற்றச்சாட்டு குற்றஞ்சாட்டில பிரபலப்படுத்தி கொண்டு இருக்க சொல்லி இருக்க நீ சரி எவையில குற்றஞ்சாட்டுற அதை நிரூபிக்கிறீங்க அதை செய்யறீங்க இல்ல ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே அதை சரி செய்யற மாதிரி இல்ல நெடுகளும் அந்த தான் இதுல இருக்கணும் பண்ணதுக்காக ஊடகத்துல தண்ட மக்களை பண்ணதுக்காக அதே சொல்லி கொண்டிருக்க அதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும் செய்தவையாண்டு பார்த்து போடுறியா ஏன் குழா விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் பண்ணதுக்கான லெட்டர் வந்திருக்காங்க காட்டினவராட்டேல அவல்ஸ் வாட்ஸ்அப் குரூப்ல இணைக்கல என்ற அது உண்மை பதினாறாம் தேதி காசு கட்டினா அந்த தலைவர் பேர்ல கட்டப்பட்டிருக்கு ராமநாதன் அர்ஜுனான பேர்ல காசு கட்டலாதுன்னு ஒவ்வொருத்த பிரிவிலே இருக்கிற பொறுப்பான சம்பிய எல்லாம் காசு கட்டப்பட்டிருக்கு

மோசடியானவர் இவரை இனிமேல் நம்ப மக்கள் என்றதுதான் என்ற உண்மையான கருத்து நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் நாங்களேடா மற்றவையை நம்பி நம்பி தான் நாங்கள் இந்த நிலைக்கு வந்து அது ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லி இருக்கிறார் எல்லாம் பழைய சுமத்தி தான் அவை செய்வின கொண்டு போட்டு இருக்காது எங்க மக்களை நாங்கள் நாங்கள் எங்க பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் தந்து ரைட்டா அதுதான் என்னுடைய இது மக்கள் நீங்க யோசிச்சு இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தலில் யார் சரியா செய்வினோம் என்று உங்களை ஊருக்கு இருக்கிறத யார் சரியா செய்யணுமோ அவைக்கு பார்க்க போடுமோனு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்யறேன்